ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறையின் மூலமாக செயல்படுத்தப்பட்டு வருகிற திட்டங்கள் குறித்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறையின் மூலம் மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருது. குறிப்பாக மகளிர் வாழ்வாதாரத்தை பெருக்கும் வகையில் எண்ணிலடங்கா திட்டங்கள் வந்து செயல்படுத்தப்பட்டு வருது. தமிழ்நாட்டில் கிறிஸ்துவ சமுதாயத்தை சார்ந்த பின்தங்கிய நிலையில் உள்ள ஆதரவற்ற கணவனால் கைவிடப்பட்ட மற்றும் வயதான கிறிஸ்துவ மகளிருக்கு உதவும் வகையில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் கிறிஸ்துவ மகளிர் உதவி சங்கம், அதே போல இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்த பின்தங்கிய நிலையில் உள்ள ஆதரவற்ற கணவனால் கைவிடப்பட்ட மற்றும் வயதான முஸ்லீம் மகளிர்களுக்கு உதவும் வகையில் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் முஸ்லீம் மகளிர் உதவி சங்கம் தோற்றுவிக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருது. இந்த சங்கங்களுக்கு உதவித்தொகையாக ஒவ்வொரு சங்கத்திற்கும் தலா ஒரு லட்ச ரூபா வந்து வழங்கப்படுது. அதே போல உலமாக்கல் மற்றும் பணியாளர்கள் சமூக, பொருளாதார மற்றும் கல்வி ஆகிய நிலைகளில் முன்னேற்றத்தை அடைவதற்காக உலமாக்கல் மற்றும் பணியாளர் நல வாரியமும் உருவாக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருது. தமிழ்நாடு சிறுபான்மையினர் மேம்பாட்டுக் கழகத்தின் மூலம் குறைந்த வட்டியில் குழுக்கடன் வழங்கும் திட்டமும் செயல்பாட்டில் இருந்துட்டு இருக்கு. அதே போல ஹஜ் பயணிகளுக்கு அரசு வந்து மானியம் வழங்கும் திட்டமும் செயல்பாட்டில் இருந்துட்டு இருக்கு. ஜெருசலம் புனித பயணம் மேற்கொள்ள அரசு நிதி உதவி, அதே போல தனிநபர் கடன் திட்டம், பித்தளை சவலை பெட்டிகள் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் செயல்பாட்டில் இருந்துட்டு இருக்கு. வக்பு நிறுவனங்களில் பணியாற்றும் உலமாக்களுக்கு புதிய இருசக்கர வாகனங்கள் வாங்க மானியம் வழங்குதல், கிறித்துவ தேவாலயங்களில் பணிபுரியும் உபதேசியர்கள் மற்றும் பணியாளர்கள் நல வாரியம், கிறித்துவ தேவாலயங்களை பழுது பார்த்தல் மற்றும் புனரமைத்தல் பணிகள் மேற்கொள்ள அரசு நிதி உதவி வழங்குதல் என எண்ணற்ற திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருது. இது போன்ற சிறுபான்மையினருக்காக செயல்படுத்தப்படும் திட்டங்களில் பயன்பெறுவதற்கு அந்தந்த மாவட்டங்களில் உள்ள பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை அலுவலகத்தை அணுகி பயன்பெறலாம். அதே போல சிறுபான்மையினர் நலத்துறையின் மூலமாக மகளிர் வாழ்வாதாரத்தை பெருக்கிடும் வகையில் இலவச மின் மோட்டாருடன் கூடிய தையல் இயந்திரம் வழங்கப்பட்டு வருது. அதன் அடிப்படையில் மின் மோட்டாருடன் கூடிய தையல் இயந்திரம் கோரும் பயனாளிகளுக்கு பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறையின் சார்பாக பதினைஞ்சு நாட்கள் இலவச தையல் பயிற்சி வழங்கப்பட்டு அவர்களுக்கு தையல் இயந்திரங்கள் வந்து இலவசமாக வந்து வழங்கப்படுது. இந்த திட்டங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னா அந்தந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறையின் அலுவலகத்தை நேரில் அணுகி நீங்கள் பயன்பெறலாம்.